வணக்கம் நண்பர்களே, முறுக்கு எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த முறுக்கு எப்படி செய்கிறாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். இது வந்து எல்லாமே வந்துங்க மிஷினில் தயார் பண்ணுற முறுக்குங்க. ஒரே சைஸாக தான் இருக்கும். ஒரு தட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு முறுக்கு. ஒரு தடவை வந்து இருபது தட்டு போடுவாங்க ஒரே டைமில். முறுக்கு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த முறுக்கு எப்படி செய்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். இந்த முறுக்கு வந்து எல்லாமே வந்து மிஷினில் தான் செய்கிறது. இந்த முறுக்கு செய்யறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவுங்க. பச்சரிசியில் மாவில் ஒண்டி செஞ்சால் மட்டும்தாங்க இந்த முறுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முறுக்கெல்லாம் வந்து அதிகமாக தயார் பண்ணுறதுனால வந்து ஒரு பெரிய இந்த வாணலில் வந்து தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்ருவாங்க. அதில் வந்து உப்பு கொட்டிடுவாங்க. உப்பை கொட்டிட்டு அதுக்கப்புறம் அரிசி மாவை கொட்டி நல்லா வந்து வேக விடுவாங்க. வெந்ததுக்கு அப்புறமேட்டு வந்து மாவு பிசைகிற மிஷினில் வந்து போட்டுருவாங்க. நம்ம வந்து கையால் செய்கிறது கிடையாதுங்க. இந்த மாவு பிசைகிறதெல்லாம் எல்லாமே வந்து மிஷினில் தான் மாவு பிசைவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓமம், எள்ளுங்க, இது ரெண்டுத்தையும் போட்டு விட்ருவாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் மிஷினை ஓட விட்ருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவெல்லாம் எடுத்து மிஷினில் வச்சுருவாங்க. மிஷினில் வச்சோடனே இந்தமாரி முறுக்கு வந்துடுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், முறுக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், முறுக்கு வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம ஏற்கனவே வந்து இந்த முறுக்கு செய்யறதெல்லாம் வந்து நம்ம ஃபுல் வீடியோலாம் போட்டிருக்கிறோம். இந்த முறுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைஸ் முறுக்குங்க. தொட்டாலே உடையுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாமுட்டான்லாம் இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இதில் தாங்க ஆயில் ட்ரையரு. இதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வந்து ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துருங்க.